உலக அரசியலே தலைகீழாக மாறப்போகிறதா? நேற்று வரை நண்பர்களாக கைகோர்த்து நின்றவர்கள் இன்று பரம எதிரிகளாக மாறியிருக்கிறார்கள். பரம எதிரிகளாக பார்க்கப்பட்டவர்கள் இன்று ஒரே மேசையில் அமர்ந்து பேச தயாராகி வருகிறார்கள். ஆம், நாம் பேசுவது அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புட்டின் மற்றும் சீன அதிபர் ஜின்பிங்கை பற்றித்தான். புட்டினால் ஏமாற்றப்பட்டதாக கூறும் ட்ரம்ப் இப்போது தனது மிகப்பெரிய அரசியல் எதிரியான ஜி ஜின்பிங்கிடம் அடைக்கலம் தேடுவது ஏன்? இதன் பின்னணியில் இருக்கும் அதிர்ச்சிகரமான அரசியல் சதுரங்கம் என்ன? வாங்க விரிவாக பார்க்கலாம். சமீபத்தில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அலாஸ்காவில் ட்ரம்ப் நடத்திய மிக முக்கியமான சந்திப்பு படுதோல்வியில் முடிந்தது. இந்த சந்திப்புக்கு பிறகு புட்டின் தன்னை ஏமாற்றிவிட்டதாக, காட்டி கொடுத்து விட்டதாக ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்தார். இந்த மிகப்பெரிய பின்னடைவுக்கு பிறகு ட்ரம்ப் ஒரு அதிரடி முடிவை எடுத்துள்ளார். ஆம், வரும் அக்டோபர் மாதம் தென்கொரியாவின் கியோங்ஜி நகரில் நடைபெறவிருக்கும் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு, அதாவது ஏ பி இ சி மாநாட்டில் ட்ரம்ப் கலந்து கொள்ள இருக்கிறார். ஆனால் அந்த மாநாட்டை விட அங்கே அவர் செய்ய போகும் ஒரு சந்திப்பு தான் இப்போது உலகையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. அவர் சீன அதிபர் ஜின்பிங்கை சந்திக்க தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். ட்ரம்ப் நிர்வாகத்தின் முக்கிய அதிகாரிகளே இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். கடந்த மாதம் ஜின்பிங் அவர்களே ட்ரம்பை சீனாவுக்கு வருமாறு தொலைபேசியில் அழைப்பு விடுத்ததாகவும் அதை ட்ரம்ப் ஏற்றுக்கொண்டதாகவும் செய்திகள் கூறுகின்றன. இந்த சந்திப்பு வெறும் வர்த்தகம் மற்றும் பாதுகாப்புக்காக மட்டுமல்ல, அமெரிக்காவில் சீன முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஒரு முக்கிய முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த பயணத்தில் இன்னொரு சுவாரஸ்யமான திருப்பமும் நடக்க வாய்ப்புள்ளது. அதுதான் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னுடனான சந்திப்பு. தென்கொரிய அதிபர் லீ ஜே மியும் ட்ரம்பை இந்த மாநாட்டுக்கு அழைத்ததோடு இது கிம்முடன் பேசுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் என்றும் கூறியுள்ளார். இதற்கு ட்ரம்பும் நாம் கிம்மை சந்திக்க தயாராக இருக்கிறேன், இது இருதரப்பு உறவுகளை மேம்படுத்தும் என்றும் பச்சை கொடி காட்டியுள்ளார். ஆனால் இந்த திடீர் மாற்றங்களுக்கு பின்னால் இருக்கும் காரணம் என்ன? சமீபத்தில் சீன தலைநகர் பெய்ஜிங்கில் நடந்த ஒரு பிரம்மாண்ட இராணுவ அணிவகுப்புக்கு ஜின்பிங் ரஷ்ய அதிபர் புட்டின், வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை அழைத்திருந்தார். இதை பார்த்த ட்ரம்ப் சமூக வலைதளங்களில் தனது கடும் கோபத்தை வெளிப்படுத்தினார். இந்தியாவும் ரஷ்யாவும் இப்போது சீனாவின் பக்கம் சாய்ந்து விட்டன. அவர்கள் அமெரிக்காவுக்கு எதிராக சதி செய்கிறார்கள் என்று பகிரங்கமாக தாக்கி பேசினார். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே ஏற்கனவே வர்த்தக போர் உச்சத்தில் இருக்கின்றது. அமெரிக்க சீன பொருட்களுக்கு நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் வரியும், அதற்கு பதிலாக சீனா அமெரிக்க பொருட்களுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து சதவிகித வரியும் விதித்து பதற்றத்தை அதிகரித்துள்ளது. ஆக ஒருபுறம் புட்டினால் கைவிடப்பட்டதாக உணரும் ட்ரம்ப், மறுபுறம் இந்தியாவும் ரஷ்யாவும் சீனாவுடன் நெருங்குவதை பார்த்து இப்போதுதானே நேரடியாக தனது எதிரியான ஜின்பிங்குடன் கைகோர்க்க முயற்சிக்கிறார். ட்ரம்பின் இந்த தென்கொரிய பயணம் ஆசியாவின் அரசியல் சமன்பாடுகளையே மாற்றியமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. திட்டமிட்டபடி ட்ரம்ப் ஜின்பிங்கை சந்திப்பாரா கிம் ஜாங் உன்னுடனான சந்திப்பு நடக்குமா? புட்டினின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்? அக்டோபர் மாதம் ஆசியாவில் நடக்கவிருக்கும் இந்த சந்திப்புகள் உலக அரசியல் சதுரங்கத்தில் புதிய காய்களை நகர்த்தப் போகிறது. ஒட்டுமொத்த உலகின் பார்வையும் இப்போது தென்கொரியா மீதுதான். பொறுத்திருந்து பார்ப்போம்.